ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு குருமா. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா? 200 கிராம் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், அரை மூடி தேங்காய். இந்த தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு சிறு துண்டு பட்டை, 2 கிராம்பு, தேவையான அளவு பச்சை மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம கெட்டிப்படுறதுக்காக முந்திரி பருப்பு. இதெல்லாம் போட்டு ஒன்றா தேங்காயெல்லாம் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் எண்ணெய், தக்காளி 2, இப்போ ஸ்பைசஸ்லாம் 3 கிராம்பு, கல்பாசி கொஞ்சம், ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் அன்னாச்சி, கடுகு உளுந்து, கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து போட்டாச்சு. ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் வதக்கணும், கொஞ்சம் நேரம் வதக்கணும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி வதக்கு வதங்கியாச்சு. இப்போ இதில் பூண்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு பூண்டு வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஒரு 2 தடவை வதங்கினா போதும். அடுத்து வந்து தேங்காய், நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குருமா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நமக்கு குருமா நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான இட்லி கூட இந்த குருமா தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 10 விதமான மசாலா தயார் பண்ணுறோம். மசாலாவோட நேம் வந்து GK Masalas. இப்போ யாருக்காவது உங்களுக்கு மசாலா தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ அல்லது ஃபோன் மூலமாகவோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா GK Masala சமையல் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.